எங்கே போகிறோம் மோஸ்ட்லி அவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். எஸ், நம்ம வந்து சோழசேரி தான் போகிறோம். டைம் வந்து 4:30 ஆயிடுச்சு. ரொம்ப டிலே ஆயிடுச்சு நம்ம கிளம்புறதுக்குமே. ஸோ எலுமிச்சப்பழ மாலை வந்து லட்சுமி கையாலே கெட்டியாச்சு. ஸோ எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபுல் வீடியோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஸோ கிளம்பியாச்சு.
வேறு வேகமாக கிளம்பிக்கிட்டு இருக்கேன்.
ஸோ கிளம்பிக்கிட்டே இருக்கிறோம்.
ஏன்னா 6 மணிக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
ஸோ எஸ்,
அதனால தான் ஓடி விளாண்டுட்டு இருக்கேன்.
இந்த பூ விழுந்துருச்சோ, இருங்க பூ மாட்டிட்டு வரேன். எங்கே நம்ம போகிறோம்டா? சாமி கும்பிடுன்னு சொல்லு. ஸோ நம்ம சாமி கும்பிட நம்ம குலதெய்வ கோயிலுக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஸோ எலுமிச்சை மாலை வந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு போனோம். அது வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்தக்காரங்களோட மொட்டைக்கு போயிருந்தோம். அப்போம்போது அந்த சாமி வந்து ஆடி நாங்கள் ஆக்சுவலி மனசில் வந்து வச்சுருந்தோம், எலுமிச்சை மாலை வாங்கி போடணும், அம்மனுக்கு வந்து எலுமிச்சை மாலை வாங்கி போடணும்னு சொல்லி மனசில் நாங்கள் வச்சுருந்தோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பேசவும் செஞ்சோம். பேச முடியாது. ஸோ நம்ம வந்து இப்போ தான் சாமிக்கு ஃபோன் பண்ணோம். அவங்க வந்து
சாமிக்கு போன் அடிக்கல, பூசாரிக்கு போன் அடித்தோம்.
பூசாரிக்கு அவங்களுக்கு தான் ஃபோன். ஸோ பூசாரிக்கு ஃபோன் பண்ணோம். அவங்க வந்து யமகாவுக்கு சர்வீஸ் விட்டுட்டு வரேன்ட்டாங்க. நம்ம போகிறதுக்குள்ளே அவங்களும் வந்துடுவாங்க. ஆக்சுவலி இன்றைக்கி போக முடியாதுன்னு தான் நினச்சோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு திடீர்னு மதியம் வந்து தொண்டை வலி வந்து அப்படியே அப்படியே குளிர், அப்படியே ஒரு மாதிரி குளிர்ந்துக்கிட்டு அப்படியே சுருண்டு படுத்துட்டேன், காய்ச்சடிக்கிற மாதிரி.
காய்ச்சடிக்கிற மாதிரி, காய்ச்சடிக்கிற மாதிரி பேய் பிடிச்சிருச்சு, பிசாசு பிடிச்சிருச்சு.
இப்பயுமே எனக்கு இப்பயுமே அப்படிதான் இருக்குது. ஆக்சுவலி எனக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு. நான் இன்னும் அடுத்த வாரம் போய்க்கலான்னு சொன்னதுக்காண்டவா என்னன்னு தெரியல, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு.
அக்கா
சரி போயிடுவோம், என்னதான் ஆனாலும் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மேக்கப் பண்ணிவிட்டு அங்கே பார்த்தா
அக்கா இல்லை கையை விட்றா.
அப்பனும் மகனும் ஒரே மாடல் சட்டை, பட் ஆனால் கலர் வேறு. ஐயோ என் புள்ள, இவனுக்கு சளி பிடிக்கிறதுக்கு மோஸ்ட் ரீசன் ஏசி பாருங்க.
எப்படி ஏசிக்கு நேராக இருக்கான் பாருங்க.
ஏசிக்கு நேராக இருக்கான், கேட்க மாட்டேன். அம்மா மடியில் வரியாம்மா ப்ளீஸ்மா.
இங்கே வரையா தசை, இங்கே வா, இங்கே வா, அப்பாட்ட வா, இங்கே வா. No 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 நோவா?
அழுவாதம்மா, ஏம்மா அழுவுற?
ஏன் அழுகுறடி தங்கம், ஏன் அழுகுறடி தங்கம்?
ஆமா அழுவுற.
முடிய களைச்சிட்டான். ஆ முடிய களைச்சிட்டான்.
ஐயோ
டேய் உங்க அப்பா ஸ்ப்ரே அடிச்சு வச்சிருக்கேன்டா.
அவங்க அப்பா ஹேர்
உங்க அப்பா
ஸ்ப்ரேலாம் அடிச்சு செட் பண்ணியிருக்கான். தர்ஷா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு. நான் சாரி கட்டியிருக்கேனா?
அம்மா சேலை கட்டி என்னது வா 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 சொல்லு, சோ வா சொல்லு, வா சொல்லு.
வாவ் வா அம்மா வாவ் அப்படிங்கிறேன் என் மவன். சோ வெக்க வந்துருச்சு, வெக்க வந்துருச்சு.
பொட்டை அடிக்காதடா, பொட்டை அடிக்காதடா. எல்லாருமே கோயில் போயிட்டு இருக்கோம். என்னன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து சொல்லிங்களா
சொல்லிட்டேன், அந்த இதை சொன்னேன். பாதி பேச முடியல, இவன் கத்திக்கிட்டே இருந்தான்.
அதனால இன்னைக்கு மொதல் வெள்ளிக்கிழமை எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மஞ்சன பேச்சியம்மாளுக்கு போடணும், அம்மனுக்கு போடணும். மஞ்சன பேச்சியம்மன் ஒரு அம்மன் சிலை, அம்மன் தான்.
இதுக்கப்புறம் ஒன்றும் பேச முடியாது, டிவியை போட்டேன். அதனால் கோயில் போயிட்டு இருக்கோம். ஸோ நம்ம சங்கரன்கோவில் வழியாக போகிறோம். இன்றைக்கி வந்து vlog வந்து இப்படியே ஒரு சின்ன vlog-ஆ எடுத்து நம்ம போட்டுருவோம். ஒரு வீடியோ சொல்லி அது நாளைக்கு
நம்ம அது வந்து நாளைக்கு கண்டிப்பா வரும். ஓகே, நாங்கள் இருங்க, நான் இவனை கொஞ்சம் சமாதானம் பண்ணிட்டு வரோம். வந்தாச்சு. வரும்போது நானும் தர்ஷனும் செம்ம தூக்கம். தச்சு குட்டியை முடிச்சிட்டோம்.
அம்மா என்னமோ வச்சிருக்கு. ஆமாம், சரி, ஓகே.
தொட்டு கும்பிடு போகிறோம்.
ஏ 104, 108.
108. தொடுக்க முடியாது சார். ம். இது எப்படி?
ம்.
யாரு?
இன்னைக்கா?
நைட்டி வந்தாங்க. தேனி வந்து வந்துருக்காரு.
ஸோ நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. தூக்கத்தை
108 எலுமிச்சப்பழம் மாலை நானே கோர்த்து.
எலுமிச்சை பழம், எலுமிச்சை பழம்
கோர்த்து நாங்களே நானே கொண்டு வந்து இங்கே கொண்டாச்சு.
எஸ்.
சரி போ.
இந்த பையன்.
சரி சரி, போயிட்டு வந்தாச்சு. இதில் பொட்டெல்லாம் எங்கடான்னு கேட்பீங்க. நேற்று கோயில் போனது, நேற்று நைட்டு. நேற்று வீடியோ எடுக்கல. ஏன்னா ஒய்ஃபுக்கு வந்து திடீர்னு காய்ச்சல் வந்துச்சு, வீடியோவில் சொல்லியிருப்போம். அப்படியே ஹாஸ்பிட்டல் போயிட்டு, ஹாஸ்பிட்டல்லாம் நைட்டு ஒரு 8-9 மணிக்கு ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு ரொம்ப ஃபீவர். ஸோ வீட்டுக்கு வந்து அப்படியே தூங்கிட்டாங்க. வீடியோவே போடலை, ரீல்ஸுமே எதுவுமே போடலை. ஸோ இப்போ நான் வெளியில் போகிறனால தான் கிளம்பியிருந்தேன். அப்படியே வீடியோ பேசி முடிச்சிடும் அப்படின்னு. அந்த மகாராணி எங்கே இருக்காங்கன்னா இந்தா இருக்காங்க. ஸோ இப்போ பரவாயில்ல, உடம்புலாம் சரியாயிடுச்சு, பர்ஃபெக்ட் ஆகிட்டாங்க. அது ஏன்னு தெரில, திடீர்னு ஒரு 4 மணிலேருந்து ரொம்ப 3 மணிலேருந்து ரொம்ப ஃபீவர் ஆயிடுச்சு.
மதியம் போல ஃபீவர் வந்துருச்சு.
நைட்டு ரொம்ப ஃபீவரு. ஆனால் மாத்திரை போட்டாங்க, ஊசி போடலன்ட்டாங்க, சரியாயிடுச்சு. ஸோ அதனால தான் நேற்று எதுவுமே வீடியோ போடல. இன்றைக்கி ஒரு வீடியோ வரும். இந்த வீடியோ இன்றைக்கி பார்ப்பீங்க. நாங்கள் சொன்ன வீடியோ நாளைக்கு கண்டிப்பாக வரும், மறக்காமல் பாருங்கள். கண்டிப்பாக நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக வீடியோ போடுவோம், மறக்காமல் பாருங்கள்.
பாருங்க.
சரி, அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய எளிய கப்பல் Laksharul. பாய்.